வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புத்தகத்தை பத்தி பேச போறோம். டேவிட் ஸ்வார்ட்ஸ் எழுதின The Magic of Thinking Big. அதாவது எப்படி பெருசா யோசிக்கிறது, நம்ம வாழ்க்கையில இன்னும் அதிகமா எப்படி சாதிக்கிறதுன்னு இதுல நிறைய டிப்ஸ் இருக்கு.
ஆமா, இது வெறும் மோட்டிவேஷன் மட்டும் இல்ல, உண்மையிலேயே வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரதுக்கு தேவையான சில பிராக்டிக்கல் வழிகளையும் சொல்லுது. இதோட அடிநாதமே என்னன்னா, நம்ம சிந்தனையோட அளவு தான் நம்ம வெற்றியோட அளவை தீர்மானிக்குதுங்கிறது தான்.
சரி, அப்போ நாம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, இந்த புத்தகத்திலிருந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய சில முக்கியமான ஐடியாஸ், சில கருத்துக்களை எடுத்து அலச போறோம். நம்ம சிந்தனைய எப்படி இன்னும் பெருசாக்கலாம், அதனால நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேறலாம்னு பார்க்கலாம். ரெடியா?
நிச்சயமா ஆரம்பிக்கலாமே. முதல் விஷயம் ரொம்ப முக்கியமானது நம்பிக்கை, பிலீஃப். என்னால முடியும்னு நீங்க முழுசா நம்பினா மட்டும்தான் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கான அந்த சக்தி, அந்த திறமை, அந்த எனர்ஜி எல்லாமே உருவாகும்னு ஆசிரியர் சொல்றார்.
இது கேக்குறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் நடைமுறைக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? நிறைய பேர் நம்புறதே இல்ல தங்களால முடியும்னு.
உண்மைதான். அதுக்கு ஆசிரியர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு பாருங்க. வெற்றிகரமான ஆட்களை பாருங்க, அவங்க கிட்ட இருந்து கத்துக்கோங்க, ஆனா அவங்கள பார்த்து அப்படியே நின்னுடாதீங்க. அவங்கள மாதிரி, ஏன் அவங்கள விட அதிகமா கூட உங்களால சாதிக்க முடியும்னு நம்புங்கன்னு சொல்றார். இது நம்ம சுயமரியாதையை, அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்டை வளர்க்கும்.
ஆமா, இது நல்ல பாயிண்ட். சும்மா காப்பி அடிக்காம நம்ம வழிய பார்க்கணும். இதுக்கு ஒரு பயிற்சி கூட சொல்றாரு இல்லையா, நம்மள விட நல்லா பண்றவங்கள பார்த்து.
ஆமா ஆமா, உங்களை விட பெரிய வெற்றி அடைஞ்ச, ஆனா ஆரம்பத்துல உங்களை விட பெரிய வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு 5 பேரை நினைச்சு பாருங்க. அவங்க எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்க, என்ன செஞ்சாங்க, இதை நீங்க அனலைஸ் பண்ணும்போது உங்களுக்கும் அது முடியுங்கிற நம்பிக்கை வரும். இந்த நம்பிக்கை தான் சுய முன்னேற்றத்துக்கு, அதாவது செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு முதல் படி. இது இல்லைன்னா மத்த எது செஞ்சும் பிரயோஜனம் இல்ல.
ஓகே, சரி, நம்பிக்கை வந்தாச்சு. அடுத்ததா நம்மள எது தடுக்கும்? பெரும்பாலும் இந்த சாக்கு போக்கு சொல்றதுதான், எக்ஸ்கியூசஸ்.
கரெக்ட். ஆசிரியர் இந்த சாக்குப்போக்குகளை ஒரு தோல்வி நோயினே சொல்றாரு, ஃபெயிலியர் டிசீஸ். குறிப்பா உடம்பு சரியில்லை, அது இதுன்னு காரணம் சொல்றத தவிர்க்க சொல்றாரு. அதை பத்தி பேசிட்டே இருக்கிறது, கவலைப்படுறது நம்ம சக்தியை குறைக்கும். ஆரோக்கியமா இருக்கிறப்போ அதுக்கு டேங்க் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரி நம்ம மூல சக்தியை, நம்ம பிரெயின் பவரை நாம ரொம்ப குறைச்சி எடை போடுறோம்னு சொல்றாரு.
சாக்கு போக்குக்கு அடுத்து பயம், ஃபியர். இது எல்லாருக்கும் இருக்கிற ஒண்ணுதானே? இதை எப்படி ஹேண்டில் பண்றது?
பயத்தை ஜெயிக்க ஒரே வழி செயல்தான்னு ஆசிரியர் சொல்றாரு. Action cures fear. இது இந்த புத்தகத்துல திரும்ப திரும்ப சொல்ற ஒரு முக்கியமான கருத்து. எதுல பயம் இருக்கோ அதை தனியா பாருங்க, அது மேல ஒரு சின்ன ஆக்ஷன் எடுங்க. அந்த முதல் ஸ்டெப் பயத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கும்.
அந்த பேங்க் அனாலஜி, அதாவது வங்கி உவமை கூட நல்லா இருந்துச்சு.
ஆமா, நம்ம மனசை ஒரு பேங்க் அக்கவுண்ட் மாதிரி நினைச்சுக்க சொல்றாரு. அதுல நீங்க பாசிட்டிவ் எண்ணங்களை டெபாசிட் பண்ணா தேவைப்படும் போது பாசிட்டிவ் எண்ணங்களை எடுக்கலாம். நெகட்டிவ் எண்ணங்களை டெபாசிட் பண்ணா அப்புறம் அதுதானே திரும்ப வரும். அதனால கான்ஷியஸா, அதாவது நனவா நல்ல எண்ணங்களை மட்டும் மனசுல விதைக்கணும்.
இது நம்மள சுத்தி இருக்கிறவங்களோடையும் நம்ம உறவை பாதிக்கும் இல்லையா? மத்தவங்கள பத்தின நம்ம பார்வை, நம்ம மனப்பான்மை.
நிச்சயமா. மத்தவங்கள பத்தி ஒரு சமநிலையான பார்வை, பேலன்ஸ்ட் வியூ, அது மாதிரி புரிஞ்சுக்கிற மனப்பான்மை, அண்டர்ஸ்டாண்டிங் ஆட்டிடியூட், இதெல்லாம் வளர்த்துக்கிறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி நம்ம மனசாட்சிக்கு, கான்ஷியன்ஸ்க்கு எதிரா நாம ஏதாவது செஞ்சா ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சி, கில்ட் வரும். இது நம்ம யோசிக்கிற திறனையே பாதிக்கும்னு சொல்றார் ஆசிரியர். தெளிவா சிந்திக்க விடாது.
சரி, இப்ப அடுத்த கட்டத்துக்கு வருவோம். பெருசா சிந்திக்கிறது, திங்கிங் பிக். இதுதானே மெயின் டாபிக். வெறும் படிப்பு, குடும்ப பின்னணி இதெல்லாம் இல்ல, நம்ம சிந்தனையோட அளவு தான் முக்கியம்னு சொல்றாரு.
ஆமா, நம்மள நாமளே குறைச்சி எடை போடுறது, அதாவது செல்ஃப் டிப்ரிகேஷன், அது ஒரு பெரிய வீக்னஸ். அது முதல்ல நிறுத்தணும். நம்மளோட உண்மையான திறனை நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கு ஆசிரியர் ஒரு பயிற்சி சொல்றாரு. Measure your true size exercise.
அது கொஞ்சம் விளக்குறீங்களா? அது எப்படி பண்றது?
உங்களோட முக்கியமான ஒரு 5 சொத்துக்களை, அசெட்ஸை லிஸ்ட் பண்ணுங்க. உங்க படிப்பு, அனுபவம், திறமை, தோற்றம், உங்க ஆட்டிடியூட், முன்முயற்சி, இப்படி எது வேணா இருக்கலாம். அப்புறம் ஒவ்வொரு சொத்துக்கும் கீழே அந்த விஷயத்துல உங்களை விட கம்மியா இருந்தும் பெரிய வெற்றி அடைஞ்ச ஒரு 3 பேர் பேரை எழுதுங்க. இதை செஞ்சு பார்க்கும்போது உங்ககிட்ட எவ்வளோ பலம் இருக்குன்னு உங்களுக்கே புரியும். அவங்களால முடிஞ்சதுன்னா நம்மளாலையும் முடியும்னு தோணும்.
ஆஹா, இது நல்லா இருக்கு. இது தன்னம்பிக்கையை பூஸ்ட் பண்ணும். பெருசா சிந்திக்க வேற என்ன வழிகள் சொல்றாரு?
அவரு வார்த்தைகளோட சக்தியை பத்தி பேசுறாரு. வொக்காபுலரி. நாம யூஸ் பண்ற வார்த்தைகள் நம்ம எண்ணங்களையும் மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைக்கிறாங்கங்கிறதையும் உருவாக்கும். அதனால எப்பவும் பாசிட்டிவான, நம்பிக்கையான பெரிய வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றாரு. மத்தவங்கள பாராட்டும் போதும் சரி, உற்சாகப்படுத்தும் போதும் சரி, நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க. உங்க பிளான்ஸை பத்தி பேசும்போது அது கண்டிப்பா ஜெயிக்குங்கிற மாதிரி பேசுங்க. ப்ராமிஸ் விக்டரின்னு சொல்றாரு. இப்ப என்ன இருக்குன்னு பார்க்காம என்ன சாத்தியம், what can be அப்படின்னு பாருங்க.
தினமும் நமக்கும் மத்தவங்களுக்கும் எப்படி மதிப்பு கூட்டலாம், ஆடிங் வேல்யூ அப்படின்னு கேக்குறதும் நல்ல யோசனை. இது நம்மள ஆக்டிவா வைக்கும்.
ஆமா, அதோட தோற்றமும் முக்கியங்கிறாரு. Look important. நீங்க உங்களை எப்படி பிரசன்ட் பண்றீங்கிறது முக்கியம். நல்ல ட்ரெஸ், நீட்டான அப்பியரன்ஸ் உங்களை இன்னும் ஷார்ப்பா யோசிக்க வைக்கும். Think sharp. உங்க கான்ஃபிடன்ஸ் அது கூட்டும். உங்க வேலைய ஒரு முக்கியமான வேலையா பாருங்க. அதோட முக்கியத்துவத்தை உணருங்க.
அடுத்து கிரியேட்டிவ் திங்கிங், படைப்பாற்றல் சிந்தனை. இது ஆர்டிஸ்ட்க்கு மட்டும்தான் அப்படின்னு நினைச்சுக்கிறோம்.
இல்லவே இல்லைன்னு சொல்றாரு ஆசிரியர். எந்த ஒரு வேலையும் செய்ய ஒரு புது, இன்னும் பெட்டரான வழியை கண்டுபிடிக்கிறது தான் கிரியேட்டிவிட்டி. ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண, ஒரு வேலையை இன்னும் எஃபிஷியண்டா செய்ய புது வழிகளை யோசிக்கிறது. இதுவும் செய்ய முடியுங்கிற நம்பிக்கையிலிருந்து தான் ஆரம்பிக்குது.
புது ஐடியாஸ்க்கு மனசை திறந்து வைங்க. ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி, பி எ ஸ்பாஞ்ச். நல்ல யோசனைகளை எங்கிருந்து கிடைச்சாலும் அப்சர்வ் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாரு.
அப்புறம் நம்ம செயல்திறனை, பெர்ஃபார்மன்ஸ் குவாலிட்டிய விடாம இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கணும்னு சொல்றாரு.
ஆமா, அதுக்கு ஒரு வீக்லி இம்ப்ரூவ்மெண்ட் ப்ரோக்ராம், வாராந்திர முன்னேற்ற திட்டம் பத்தி சொல்றாரு. ஒவ்வொரு வாரமும் உங்க வேலையில ஒரு சின்ன பகுதியை எடுத்துக்கிட்டு அதை எப்படி இன்னும் நல்லா செய்யலாம்னு யோசிங்க, பிளான் பண்ணுங்க. இது ஒரு தொடர்ச்சியான முன்னேற்றத்தை தரும். இன்னொன்னு, நிறைய பேசுறவரை விட நல்லா கேட்கறவர் தான், குட் லிசனர் தான் பெரிய ஆளுங்கிறாரு. கேட்கறது மூலியமா தான் நிறைய கத்துக்க முடியும்.
சரி, யோசனை எல்லாம் இருக்கு, ஆனா செயல்பாடு, ஆக்ஷன், இதுல தான் நிறைய பேர் தடுமாறுவாங்க. நல்ல திறமை இருக்கும், ஆனா ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, தகுதியான நிறைய பேர் ஜெயிக்காம போறதுக்கு காரணம் ஆரம்பிச்சு முடிக்கிற திறன், ability to get things done இல்லாததுதான். அதனால ஒரு செல்ஃப் ஸ்டார்டரா இருங்க. நீங்களா ஆரம்பிக்கணும். மத்தவங்க வந்து தள்ளுவாங்கன்னு பார்க்காதீங்க. 100% பர்ஃபெக்டான சூழ்நிலைக்காக காத்திருக்காதீங்க. அது வரவே வராது. எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, செயல் பயத்தை போக்கும். Action cures fear.
அந்த மன இயந்திரம், மென்டல் என்ஜின் டெக்னிக் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
ஓ, அது ரொம்ப பிராக்டிக்கலான டெக்னிக். சில நேரம் ஒரு வேலையை செய்ய நமக்கு இன்ஸ்பிரேஷன், உத்வேகம் இருக்காது. அந்த மாதிரி டைம்ல மெக்கானிக்கலா, இயந்திரத்தனமா அந்த வேலையை ஆரம்பிக்க சொல்றார் ஆசிரியர். உதாரணமா, எழுதணும்னா ஒன்னும் தோணலனாலும் பேப்பரையும் பேனாவையும் எடுங்க, ஏதாவது கிறுக்க ஆரம்பிங்க, இல்ல கம்ப்யூட்டர்ல டைப் பண்ண ஆரம்பிங்க. இந்த மெக்கானிக்கல் ஆக்ஷன் இருக்கு இல்லையா, அது உங்க மூளையை கொஞ்சம் கொஞ்சமா அந்த வேலையில இன்வால்வ் ஆக்கிடும். பென்சில் பேப்பர் யூஸ் பண்றது கவனத்தை, கான்சென்ட்ரேஷன் அதிகப்படுத்தணும்னு சொல்றாரு. எண்ணங்களை எழுதும்போது செதறாது.
இப்பவே, நவ் அப்படிங்கிறது தான் வெற்றியோட மந்திர சொல் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, நாளைக்கு, டுமாரோ, அப்புறம் பார்க்கலாம், லேட்டர், இதெல்லாம் தோல்வியோட வார்த்தைகள். ஏதாவது செய்யணும்னு தோணுச்சுன்னா உடனே செய்யுங்க. அதே மாதிரி உங்க கருத்துக்களை, ஐடியாஸ தயங்காம சொல்ற பழக்கத்தை, ஸ்பீக் அப் ஹேபிட்டை வளர்த்துக்கோங்க. மீட்டிங்லயா இருக்கலாம், இல்ல நண்பர்கள் கிட்டயா இருக்கலாம். முன் வந்து பொறுப்பெடுங்க. ஒரு தன்னார்வலரா, வாலண்டியரா இருங்க. இது உங்களை வளர்த்துக்க நிறைய வாய்ப்புகளை தரும்.
சரி, அடுத்து நாம பேச வேண்டியது நம்ம மனப்பான்மை, ஆட்டிடியூட். இது நம்ம மொத்த செயல்பாட்டையும் எப்படி அஃபெக்ட் பண்ணுது?
உங்க ஆட்டிடியூட் சரியா இருந்தா உங்க திறமைகள் அதோட உச்சத்துல வேலை செய்யும்னு சொல்றாரு ஆசிரியர். அவர் மூணு முக்கியமான மனப்பான்மைகளை வளர்த்துக்க சொல்றாரு. ஒன்னு, நான் செயலூக்கத்துடன் இருக்கிறேன், ஐ ஆம் ஆக்டிவேட்டட். அதாவது எதையும் ஒரு எனர்ஜியோட, ஆர்வத்தோட சேர்றது. ரெண்டு, நீங்கள் முக்கியமானவர், you are important. மத்தவங்கள மதிக்கிறது, அவங்கள முக்கியமானவங்களா உணர வைக்கிறது. மூணு, சேவை முதலில், சர்வீஸ் ஃபர்ஸ்ட். மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுல, கான்ட்ரிபியூட் பண்றதுல முன்னுரிமை கொடுக்கிறது.
மத்தவங்கள உற்சாகப்படுத்தணும்னா முதல்ல நாம உற்சாகமா இருக்கணும்னு சொல்றது சரிதான்.
Enthusiasm is contagious, இல்லையா?
ஆமா. அங்க ஆசிரியர் மூணு ஸ்டெப்ஸ் சொல்றாரு. ஒன்னு, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு விஷயத்த பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா படிங்க, தெரிஞ்சுக்கோங்க. Dig in deep. ஒருவேளை ஆர்வம் வரலாம். ரெண்டு, நீங்க செய்யற எல்லாத்துலயும் ஒரு உயிரோட்டத்தை கொண்டு வாங்க. Life it up. உங்க கைக்குலுக்கல், உங்க சிரிப்பு, உங்க பேச்சு எல்லாத்துலயும் ஒரு பவர் இருக்கட்டும். மூணு, நல்ல செய்திகளை பரப்புங்க. Broadcast good news. இது உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் பாசிட்டிவ் ஆக்கும்.
அந்த நீங்கள் முக்கியமானவர்ங்கிற ஆட்டிடியூட், அதை எப்படி பிராக்டிஸ் பண்றது?
மத்தவங்கள உண்மையா பாராட்டுங்க. அப்ரிசியேஷன். அவங்க பேரை கரெக்டா யூஸ் பண்ணுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கிடைக்கிற புகழ மத்தவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. Don't hog glory. சேவை முதலில் அப்படிங்கிற மனப்பான்மை மத்தவங்க எதிர்பார்க்கறத விட அதிகமா கொடுக்கணும்னு தோண வைக்கும். இது லாங் ரன்ல நல்ல பேர் வாங்கி தரும்.
இது ஒரு முக்கியமான கேள்விக்கு வருது. வெற்றிங்கிறத நாம மட்டும் தனியா செய்யறதில்ல, மத்தவங்களோட சப்போர்ட் கண்டிப்பா வேணும், இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. நாம வெற்றிக்கு மத்தவங்களோட ஒத்துழைப்பு, ஆதரவு ரொம்ப முக்கியம். அந்த சப்போர்ட்டை வாங்கணும்னா நாம மக்கள்கிட்ட எப்படி பழகுறோங்கிறது முக்கியம். ஆசிரியர் ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்றாரு. நிறைய கம்பெனில ப்ரமோஷனுக்கு ஒருத்தரோட டெக்னிக்கல் திறமையை விட அவரை மத்தவங்களுக்கு எவ்வளவு பிடிக்குது, அவரோட லைக்கபிலிட்டி தான் முக்கியமா பார்க்கப்படுதுங்கிறாரு.
அப்படியா? அப்போ மத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி லைக்கபிளா இருக்கிறது எப்படி?
சில வழிகள் சொல்றாரு. மத்தவங்க பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியா பழகுற மாதிரி கம்ஃபர்டபுள் பர்சனா இருங்க. ரொம்ப ஈகோ காட்டாதீங்க, ஈகோடிசிட்டிக்கல்லா இருக்காதீங்க. நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பேசுறதுக்கு சுவாரஸ்யமான ஆளா, இன்ட்ரெஸ்டிங்கா இருங்க. உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன எரிச்சல் ஊட்டுற பழக்கங்களை, ஸ்கிராட்சி எலமெண்ட்ஸை கண்டுபிடிச்சு சரி பண்ணுங்க. ஏதாவது தப்பா புரிஞ்சுக்கிட்டா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தா அதை பேசி சரி செய்ய முயற்சி பண்ணுங்க. உண்மையாவே மத்தவங்கள விரும்ப கத்துக்கோங்க. அவங்க சந்தோஷத்துல துக்கத்துல பங்கெடுங்க. மத்தவங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த், ஒரு மன வலிமையை கொடுங்க. புது ஆட்கள் கிட்ட உங்களை அறிமுகம் செஞ்சுக்க தயங்காதீங்க.
இப்ப தோல்வியை எப்படி கையாள்றதுன்னு பேசலாம். டிஃபீட், இது லைஃப்ல வரதானே செய்யும்.
ஆசிரியர் சொல்ற மாதிரி தோல்விங்கிறது மனசோட ஒரு நிலை, அவ்வளவுதான். State of mind. அது பர்மனன்ட் கிடையாது. ஒரு ஃபுட்பால் கோச் தோத்து போன மேட்ச்ல இருந்து பாடம் கத்துக்கிற மாதிரி ஒவ்வொரு பின்னடைவிலிருந்தும் செட்பேக்ல இருந்தும் நாம கத்துக்கணும். ஆனா நாம ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டா, எமோஷனல் அப்செட் ஆனா அந்த பாடத்தை கத்துக்க முடியாது.
சுய விமர்சனம், செல்ஃப் கிரிட்டிசிசம் இங்க எப்படி ஹெல்ப் பண்ணும்?
சுய விமர்சனம் ஆக்கப்பூர்வமானது, கன்ஸ்ட்ரக்டிவ். அது நம்மள நாமளே இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவும். ஆனா பிரச்சனைக்கு மத்தவங்கள குறை சொல்றது, பிளேமிங் அதர்ஸ் அழிவுகரமானது, டிஸ்ட்ரக்டிவ். அதுல எந்த பிரயோஜனமும் இல்ல.
விடாமுயற்சி, பெர்சிஸ்டன்ஸ் முக்கியம்தான். ஆனா அதோட சேர்த்து பரிசோதனையும் எக்ஸ்பெரிமெண்டேஷனும் இருக்கணும். ஒரே வழியில திரும்ப திரும்ப ஃபெயில் ஆனா வேற வழியை ட்ரை பண்ணி பாருங்க. சில சமயம் அந்த பிரச்சனையில இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது, பேக் ஆஃப் பண்றது கூட புதுசா யோசிக்க ஹெல்ப் பண்ணும்.
சரி, இவ்வளவு விஷயம் இருக்கு. நம்பிக்கை, செயல், மனப்பான்மை, இதுக்கெல்லாம் ஒரு டைரக்ஷன் வேணுமே. அதுதான் இலக்குகள், கோல்ஸ்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எங்க போக விரும்புறீங்கன்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும். ஏர்போர்ட் போய் ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டா எப்படி? வாழ்க்கைக்கும் ஒரு லட்சியம், ஒரு இலக்கு தேவை. ஆசிரியர் கேக்குறாரு, இன்னும் 10 வருஷத்துல உங்களை எங்க பாக்குறீங்க? உங்க வேலை, உங்க வீடு, உங்க சோஷியல் லைஃப், இந்த மூணு ஏரியாலயும் உங்க கோல்ஸ் என்ன?
இலக்குகளை செட் பண்ணும்போது நம்மள நாமே தாழ்வா நினைக்கிறது, இல்ல ரொம்ப சேஃப்டி பாக்குறது, இதெல்லாம் தடையா வரும் இல்லையா?
ஆமா, சுயதாழ்வு மனப்பான்மை, பாதுகாப்பு தேடுற போட்டி மனப்பான்மை, மத்தவங்களோட வற்புறுத்தல், இதெல்லாம் உங்க இலக்குகளை தீர்மானிக்க விடாதீங்க. ஒரு தெளிவான இலக்க வைங்க, அதுக்கு உங்களை அர்ப்பணிங்க. Surrender to your goal. முன்னேற்றங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். One step at a time. உங்க பயணத்துல சில மாற்று வழிகள், டீடூர்ஸ் வரலாம், அதுக்கும் ரெடியா இருங்க. உங்க மேல நீங்க செய்யற முதலீடு தான், செல்ஃப் இன்வெஸ்ட்மெண்ட் தான் பெஸ்ட் படிப்பு, திறமைகள், புது ஐடியா தர புத்தகம், பத்திரிக்கைன்னு.
ஃபைனலா தலைமைத்துவ சிந்தனை, லீடர்ஷிப் திங்கிங். இது வெறும் லீடர்ஸ்க்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் தேவை இல்லையா?
ஆமாம், அதுக்கு ஆசிரியர் சில விதிகள் சொல்றாரு. விதி 1, நீங்க யாரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்களோட மனசோட உங்க மனசை மாத்தி பாருங்க. Trade minds. அவங்க இடத்துல இருந்து யோசிங்க. விதி 2, ஒரு விஷயத்தை செய்யும் போது இதை செய்யறதுக்கு மனிதாபிமானமான வழி என்ன? What's the human way to handle this அப்படின்னு கேளுங்க.
விதி 3 முன்னேற்றத்தை பத்தினது.
ஆமா, எப்பவும் முன்னேற்றத்தை பத்தி யோசிங்க, முன்னேற்றத்தை நம்புங்க, முன்னேற்றத்துக்காக உந்துங்க. Think progress, believe in progress, push for progress. எல்லாத்துலயும் உயர்தரங்களை, ஹை ஸ்டாண்டர்ட்ஸை செட் பண்ணுங்க. விதி 4, உங்க கூட நீங்களே பேசிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குங்க. Take time out to confer with yourself. உங்களோட உச்சகட்ட சிந்தனை சக்தியை, சுப்ரீம் திங்கிங் பவரை தட்டி எழுப்ப அமைதியான சிந்தனை அவசியம்.
அருமை. இந்த புத்தகத்திலிருந்து நிஜமாவே நிறைய பிராக்டிக்கலான யோசனைகள் நமக்கு கிடைச்சிருக்கு. பெரிசா சிந்திக்கிறதுங்கிறது நாம கத்துக்கிட்டு வளர்த்துக்க கூடிய ஒரு திறமைங்கிறது நல்லா புரியுது.
உண்மைதான். இந்த எல்லா ஐடியாஸும் நம்பிக்கை, பயத்தை ஜெயிக்கிறது, பெருசா யோசிக்கிறது, ஆக்ஷன் எடுக்கிறது, நல்ல ஆட்டிடியூட், கோல் செட் பண்றது எல்லாம் எப்படி ஒன்னோடு ஒன்னு அழகா கனெக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஒருவேளை இந்த உரையாடலை திரும்ப ஒரு தடவை கேட்டீங்கன்னா இந்த கருத்துக்கள் மனசுல இன்னும் நல்லா பதியும்.
நிச்சயமா. இந்த கருத்துக்கள் உங்க வேலையில, உங்க பர்சனல் லைஃப்ல, உங்க ரிலேஷன்ஷிப்ஸ்ல எப்படி அப்ளை ஆகும்னு யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இந்த உரையாடலை கேட்டதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட பகுதியில பெரிய அளவுல சிந்திக்க ஆரம்பிக்க இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன முதல் படி என்னவா இருக்கும்? கேட்டதற்கு நன்றி.